இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்துக்கு பதினாறு ரூம் பூசுவதற்கு எவ்வளவு செலவாகும்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். சுவர் அளவு பார்த்தீங்கன்னா, சீலிங் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு நூற்றி அறுபது சதுரடி வந்துடும். அதே மாதிரி சுவர் பத்துக்கு பத்து பார்த்திங்கன்னா ரெண்டு சுவர் இருக்கும், அது வந்து இரநூறு சதுரடி. அது மாதிரி பார்த்திங்கன்னா பதினாறுக்கு இன்ட்டு பதினாறு அது ரெண்டு சுவர் வந்துடும், அது ஒரு முந்நூற்றி இருபது சதுரடி. அது மாதிரி பார்த்திங்கன்னா வெளிச்சுவரும் அதே மனைக்கு ரெண்டு பத்துக்கு பத்து ரெண்டு சுவர் இரநூறு சதுரடி, பதினாறு பதினாறுக்கு பதினாறு ரெண்டு சுவர் முந்நூற்றி இருபது சதுரடி. எல்லாம் சேர்த்து கூட்டினீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி வருது. அது மாதிரி பேஸ்மெண்ட் சுவர் பார்த்திங்கன்னா பத்தடி நீளம், அதில் ரெண்டு இது மூணு அடி உயரத்துக்கு, பதினாறு அடி அதில் ரெண்டு சுவர் மூணு அடி உயரத்துக்கு, எல்லாம் கூட்டினோம்னா நூற்றி ஐம்பத்தாறு சதுரடி வருது. அப்புறம் அந்த ஆயிரத்தி இரநூறு சதுரடியும் கூட்டினோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு சதுரடி வருது. அது மாதிரி கைப்பிடி சுவர் பார்த்திங்கன்னா ஏழு அடி, அதாவது காங்கிரீட்லேருந்து உயரம் மூணு அடி, அப்புறம் உள்பக்கம் ஒரு மூணு மூணு அடி, அப்புறம் மேமட்டம் ஒரு அடி, அதெல்லாம் கணக்கு பண்ணியிருக்கு. ஏழு இன்ட்டு பத்து பார்த்திங்கன்னா அது ஒரு நூற்றி நாற்பது சதுரடி வருது. பதினாறு ஏழு இன்ட்டு பதினாறு இன்ட்டு ரெண்டு பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு சதுரடி வருது. மொத்தம் கூட்டி பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபது சதுரடி வருது. அதில் என்னெல்லாம் கழிக்கணும் பார்த்திங்கன்னா நிலையை கழிக்கணும், நிலை ஒன்று கழிக்கணும், அது ரெண்டு ஏழு அடி நீளம் மூணு அடி அகலம் இருபத்தோரு சதுரடி. அதே மாதிரி சன்னல் நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு சதுரடி, ரெண்டாவது ஜன்னல் நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு சதுரடி, மொத்தம் இருபத்தி நாலு. அது ஒன்று ஒரு ஒன்று இருபத்தொன்று கழிச்சோம்னா மொத்தமாக கூட்டினோம்னா நாற்பத்தஞ்சு சதுரடி வருது. நாற்பத்தஞ்சு சதுரடியை ஆயிரத்தி எழுநூற்றி இருபதுல கழிச்சோம்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி வருது. இதுக்கு தான் நம்ம மொத்த செலவை கண்டுபிடிக்கணும். இப்போ இதுக்கு மணல் பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு தேவைப்படுது. இது எப்படின்னா ஒரு சதுரத்துக்கு இருபத்தெட்டு மணல், ஒரு மூடை சிமெண்ட்டு. அப்போ முந்நூற்றி நாற்பது இன்ட்டு முப்பது போட்டோம்னா பத்தாயிரத்தி இரநூறு மணலுக்கு மட்டும். அது மாதிரி சிமெண்ட்டு பார்த்திங்கன்னா பதினேழு மூடை தேவைப்படுது. ஒரு மூடை சிமெண்ட்டு முந்நூற்றி பத்து ரூபா அப்படின்னு வச்சுட்டோம்னா ஐயாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபா ஆகுது. மொத்தம் பார்த்திங்கன்னா இது ஒரு பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா ஆகுது. பொருள் மட்டும் வாங்க, மண்ணும் சிமெண்ட்டும் வாங்குறதுக்கு பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா ஆகுது. அது மாதிரி லேபர் கூலி பார்த்திங்கன்னா கொத்தனார் கூலி பார்த்திங்கன்னா பதினாறு நாள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு நாளைக்கு, அப்போ பதினஞ்சாயிரத்தி இரநூறுவா. அதே மாதிரி கையாளுக்கு வந்து பதினாறு இன்ட்டு எழுநூற்றம்பது, அதுக்கு ஒரு பன்னெண்டாயிரரூபா வருது. ரெண்டே கூட்டினோம்னா இருபத்தி ஏழாயிரத்தி இரநூறு வருது. பிறகு நம்ம பொருள் வாங்கினது பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். எல்லாத்தையும் கூட்டினோம்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா வருது. மொத்தம் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறு ரூம் பூசுவதற்கு ஆகுத மொத்த செலவு பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி நாற்பது ரூபா ஆகுது. இதுபோல் வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.